இப்போ உங்களுக்கு ஒரு கடவுளுக்கு கடிதம் அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். ஒரு ஊரில் முருகன் அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அந்த ஊரில் ரொம்ப பஞ்சம் வந்ததுனால வயலில் விவசாயம் இல்லை, கூலி வேலை இல்லை, ஒரு வேலையும் இல்லாமல் அவனுக்கு ரொம்ப கஷ்டப்படுறான். ஒரு ஒருத்தரையாக போய் வேலை கேட்குறான், யாருமே வேலை கொடுக்கல. அவனுக்கு இப்போ சாப்பாட்டு கஷ்டம், எல்லாத்தையும் கஷ்டப்படுறான். ஒரு ஒருத்தரையாக பணம் கேட்டு பார்க்குறான். ஒரு 100 ரூவா கொடுங்க, நான் அதை வச்சு தொழில் பண்ணலான்னு நினைக்கிறேன்னு. யாருமே சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, நண்பர்கள் யாருமே ஒரு 10 பைசா கொடுக்க ஆள் இல்லை. அவனுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. உடனே அவன் நினைக்கிறான், எல்லார்ட்டையும் கேட்டு எடுக்கிறதா நம்ம கடவுள்கிட்டே கேட்போமே அப்படின்னு ஒரு கார்டை வாங்கி, உயர்திரு கடவுள் அவர்களுக்கு இந்த மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, எனக்கு ஒரு 100 ரூவா அனுப்பி வச்சிங்கன்னா நான் ரொம்ப நன்றியுள்ளவனாக இருப்பேன், அதை வச்சு நான் தொழில் பண்ணி நான் என்னுடைய பிழைப்பை பார்த்துக்குவேன் அப்படின்னு ஒரு லெட்ரு எழுதுவான். எழுதிட்டு, அம்மா கடவுளுக்கு எப்படி அட்ரஸ் தெரியுது அப்படின்னு சொல்லி, சரி எதுக்கும் நம்ம வந்து போஸ்ட் மாஸ்டருக்கு எல்லா அட்ரஸ் தெரியுமில்ல, அவர் போட்டுருவாருன்னு சொல்லிட்டு, சரி கடவுள் அவர்கள் போஸ்ட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் அவங்க ஊர் பேரே போட்டு அதை போஸ்ட் பண்ணிடுவார். அந்த ஒரு போஸ்ட் மாஸ்டர் ரொம்ப நல்ல குணம் உள்ளவர், இரக்க மனசு உள்ளவர். அவர் அந்த கடிதம்லாம் அந்த சீல் வைப்பாங்கல்ல, அப்போ லெட்டரை பார்த்தோன்னே யார் கடவுளுக்கு கடிதம் வைக்கிறதுன்னு படித்து பார்த்தா அந்த லெட்டரெல்லாம் அவருக்கே ஒரு பாவமாக இருக்கும். அடடா, கடவுளுக்கு போய் இப்படி ஒரு கடிதம் இருக்கானே, சரி அவன் என்ன சரி நம்ம ஏதாவது உதவி செய்யணும்னு சொல்லிட்டு தன் கூட அங்கே வேலையில் இருப்பாங்களே கிளார்க்கு, போஸ்ட்மேனு எல்லாமே எல்லோரும் சொல்லி போஸ்ட் மாஸ்டர் என்ன சொல்லுவார், நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு பணம் 100 ரூவா சேர்த்து அந்த அவருக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு பார்க்குறாங்க. 90 ரூபா தான் சேர்ந்தது. அந்த போஸ்ட் பண்ணுற மணி ஆர்டர் பணத்தை தானே போட்டு அந்த அவனுக்கு முருகனுக்கு அந்த அவன் அட்ரஸ்க்கு பணத்தை மணி ஆர்டர் அனுப்பிடுறாரு. மறுநாள் மணி ஆர்டர் பணம் அவனுக்கு போட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். அடேப்பா கடவுள் நமக்கு பணம் போட்டுட்டாருன்னு சொல்லிட்டு அவனை என்ன பண்ணுறான், அதை பார்த்தா 90 ரூபா தான் வந்திருக்குது. உடனே கடவுளுக்கு, கடவுளே ரொம்ப நன்றி, உங்கள் கடிதம் கிடச்சிது, ஆனால் இங்கே யாரையும் நம்ம மனுஷங்களை யாரையும் நம்ப முடியல, நான் 100 ரூபா கேட்டேன், ஆனால் 100 ரூபா நீங்கள் அனுப்பியிருப்பீங்க, ஆனால் 90 ரூபா தான் அந்த போஸ்ட் மாஸ்டர் கொடுத்தாரு, அதில் 10 ரூபாயை அவர் எடுத்துக்கிட்டார், அதனால் இனிமேல் போஸ்ட் மாஸ்டர் நம்பாதீங்க, எதாக இருந்தாலும் எனக்கு நேரிலே பணத்தை கொடுங்க அப்படின்னு ஒரு திருப்பி லெட்டர் எழுதி அந்த போஸ்ட் பண்ணி உயர்ந்த கடவுள் அவர்களுக்கு அப்படின்னு கேரா போஸ்ட் மேன் போட்டு நான் அந்த ஊர் பேரை போட்டுறோம். அப்போ தான் அந்த போஸ்ட் மாஸ்டர் பார்ப்பார், அடடா நம்ம ஒருத்தனுக்கு உதவி செய்ய போய் அவன் நம்மளே தப்பாக, நாமளே நம்ம 10 ரூபா திருடிட்டோங்கிற மாதிரி நம்மளே தப்பாக எடுக்கிறானே, ஒருத்தனுக்கு உதவி செய்ய போனால் அது வந்து உண்மையாக தெரியாத அளவுக்கு அந்த உதவி பிரயோஜனப்படாது, அவன் நம்ம மேலே தான் தப்பு அப்படின்னு உணர்ந்துக்கிட்டார் அவர். அவன் நினச்சிருப்பான் போஸ்ட் மாஸ்டர் தான் பணத்தை திருடிட்டாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான். திருப்பி கடவுள் அதுக்கு பதில் போடலை, ஒன்றும் செய்யலை. அது அவனுடைய அறியாமையை தான் இந்த கதை காட்டுது.